ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற புட்டு செய்முறைக்கு vandukatti அவிக்கிறதுன்னு பேரு. இப்பெல்லாம் புட்டு அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் இந்த குழா புட்டு மட்டும்தான் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு குழா புட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்படி ஸ்பெஷலா புட்டு குழல் மாதிரி எந்த எக்யூப்மெண்ட்டுமே இல்லாமலே நம்ம ஊர்ல எல்லாம் அம்மா பாட்டி எல்லாம் நம்மளுக்கு vandukatti புட்டு அவிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட்ல புட்டு அவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல தான் நம்ம இன்னைக்கு புட்டு பண்ண போறோம். நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's Kitchen. முதல்ல நாம புட்டு மாவு ரெடி பண்ணிக்க போறோம். நாம எடுத்திருக்கிற ரெடிமேட் புட்டு மாவு, இது சிவப்பு அரிசி புட்டு மாவு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். புட்டு மாவு இப்ப செய்யறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கிறோம். அதுல 1.25 கப் அளவுக்கு புட்டு மாவு சேர்த்துக்கிறோம். இந்த குவான்டிட்டியில 2 பேர் ரொம்ப தாராளமா நல்லா சாப்பிடலாம். இப்படி நம்ம ரெடிமேட் புட்டு மாவுலாம் வாங்குறதை விட நம்ம அரிசி வாங்கிட்டு வந்து அதை களைஞ்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிஷின்ல கொடுத்து புட்டுக்கு ஏத்த மாதிரி திரிச்சு கொஞ்சம் பரபரப்பா திரிச்சு வச்சுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு அந்த மாவு வந்து கொஞ்சம் எக்கனாமிக்கலா இருக்கும். எனக்கு அந்த மாதிரி அரிசி மில்லாம் பக்கத்துல இல்லை அப்படிங்கறனாலே அடிக்கடி சூரிய வெளிச்சம் அந்த அளவுக்கு இருக்காதுங்கிறனாலே நான் இந்த மாதிரி ரெடிமேட் புட்டு மாவு வாங்கியிருக்கேன். புட்டு மாவு கூட 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் 3 ஏலக்காயை எடுத்து நம்ம நல்லா பொடியாக்கிட்டு அதை வந்து தொலியோட கூட இந்த புட்டு மாவுல நம்ம சேர்த்துக்கிறோம். எங்க அம்மா வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி அரிசி புட்டு வந்து பிளைனா தான் பண்ணுவாங்க. அதுல வந்து இந்த ஏலக்காய் எல்லாம் போட மாட்டாங்க. ஆனா இந்த ஏலக்காய் எல்லாம் போடும் போது இது ஒரு நல்ல ஸ்பெஷலா ஒரு டேஸ்ட்ல இருக்கும், நல்ல வாசமா இருக்கும். அதனால நம்ம இதை சேர்த்துக்கிறோம். நம்ம காரமான குழம்புகள் சேர்த்து இந்த புட்டு சாப்பிட போறோம் அப்படின்னா ஏலக்காய் போட்டு செய்ய தேவையில்லை. நம்ம இந்த இடிச்சாலே இந்த ஏலக்காய் பொடியை இந்த மாவு கூட சேர்த்துக்கிறோம். நாம 3/4 கப்புக்கு அரிசி மாவு எடுத்திருந்தோம்ல, இதுக்கு கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு தான் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். நாம இந்த தண்ணியை கொதிக்க வைக்கலாம் தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி பச்சை தண்ணியாவே இதை சேர்த்துக்கலாம். இந்த ரூம் டெம்பரேச்சர்ல இது இருந்தா போதும். இந்த மெத்தட் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். இப்ப எங்க ஊர் பக்கம்லாம் பார்த்தா இந்த மாதிரி பச்சை தண்ணி ஊத்தியே செஞ்சிடுவாங்க. ஆனா சில இடத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு இந்த தண்ணியை கொஞ்சம் சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தெளிச்சு தெளிச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்படி நம்ம எந்த மாதிரி பண்ணாலும் இந்த புட்டு நல்லாவே தான் வரும். ஸோ நம்ம அதை தண்ணியெல்லாம் ஹீட் பண்ணவே தேவையில்லை. நம்ம சும்மாவே இந்த மாதிரி தண்ணி ஊத்திட்டு பிசைய ஆரம்பிக்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தெளிச்சு தெளிச்சு இதை விரவிட்டே இருக்கணும். இது நல்லா மணல் மணலா இருக்கிற மாதிரி தான் நம்ம விரவிக்கணும். ஒவ்வொரு கிரைனுமே நல்லா ஈரப்பதமா ஆயிரணும். ஆனா வந்து எதுவுமே இந்த ஒட்டிட்டு அப்படின்னு நல்லா உருண்டையெல்லாம் வந்துடக்கூடாது. நல்லா மணல் மணலா நல்லா நம்ம விரவி விட்டுக்கிறோம். இப்ப வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த புட்டு மாவை நம்ம கையாலே ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அது ஒரு உருண்டை மாதிரி ஃபார்ம் ஆகணும். ஆனா அது இமீடியட்டாவே நம்ம லேசா சின்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் அது அப்படியே உடஞ்சிடணும். இந்த பாத்தீங்கன்னா வீடியோல தெரியும். அப்படி லைட்டா தொட்ட உடனே அது உடஞ்சு தூள் தூள் ஆயிடுது இல்லையா? இந்த மாதிரி பக்குவத்திலே நம்ம இந்த புட்டு மாவுக்கு நல்ல தண்ணியை நம்ம விரவி வச்சுக்கிறோம். இனிமே ஒரு மூடி போட்டுட்டு இந்த புட்டு மாவை நம்ம ஊற வச்சுக்கிறோம். அது ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த புட்டு அவிக்கிறக்குள்ள துணி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
புட்டு செய்யறதுக்கு ஒரு காட்டன் கிளாத் ஒண்ணு தேவைப்படும். நாம இப்ப பாக்குறது கிட்டத்தட்ட ஒரு 2 அடிக்கு 2 அடி உள்ள மாதிரி ஒரு நல்ல திக்கான காட்டன் கிளாத். இது நல்ல புது கிளாத்தா நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதை வேற எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதை புட்டு அவிக்கிறதுக்குனே மட்டுமே தான் நம்ம வீட்டுல எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இதை புட்டு துணினே தான் சொல்லுவோம். அப்புறம் ஒரு காட்டன் கிளாத்லயே நான் இப்படி கயிறு மாதிரி தைச்சு வச்சிருக்கிறேன். இது இல்லை அப்படின்னா நம்ம பாவாடை நாடா மாதிரி ஃப்ரெஷ்ஷா வாங்கி எடுத்து வச்சுக்கலாம். இது எப்பவுமே நம்ம நல்லா துவைச்சு யூஸ் பண்ணிக்கணும். இப்ப நான் என்னோட இந்த புட்டு துணி இருக்குல்ல, இதை நான் தண்ணியில ஊற வச்சுக்கிறேன். இந்த துணி நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திட்டு அதை நல்லா நனைய வச்சு புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த துணி நல்லா ஈரமா இருக்கணும், அது காய்வா இருக்கக்கூடாது. அது ஈரமா இருந்தாதான் அதுல வந்து நெருப்பு எதுவும் பத்திக்காது. ஏன்னா நம்ம இதை அடுப்புல மேல வைக்க போறோம் இல்லையா, அதனாலதான். சோ நம்ம இப்ப இந்த துணியை நல்லா அலசி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். நம்மளோட புட்டு துணி ரெடி ஆயிருச்சு. வாய் அகலமான பாத்திரம் ஒண்ணு எடுத்துக்கிறோம். நம்ம யூஸ்வலா சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சாதம் வடிக்கிறதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாலே போதும். இதுக்குன்னு ஸ்பெஷலா எந்த பாத்திரமும் தேவையில்லை. அந்த பாத்திரத்துல நம்ம 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறோம். சப்போஸ் நம்ம யூஸ் பண்ற பாத்திரம் ரொம்ப அகலமா இருந்துச்சுனாலோ அல்லது நம்மளுக்கு கூட கொஞ்சம் மாவு போட்டு புட்டு பண்ண போறோம் அப்படின்னாலோ கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனா குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு 1 இன்ச் அளவுக்காவது கீழே தண்ணி நிக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும். இனிமே நம்ம நனைச்சு வச்சிருந்தோம்ல அந்த துணியை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து இந்த பாத்திரம் மேல நம்ம விரிச்சுக்கிறோம். இப்படி இந்த கிளாத்தை நம்ம விரிச்ச பிறகு ஒரு கையால நம்ம லேசா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுல ரொம்ப குழிவாயிடக்கூடாது. ரொம்ப தொஞ்சிருச்சு அப்படின்னாலும் இந்த தண்ணியில போய் நம்ம புட்டு டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புட்டு வந்து ஃபுல்லாவே ஒரு மாதிரி மெஸ்அப் ஆயிடும். இனிமே நம்ம ஒரு காட்டன் ரோப் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கயிறையும் எடுத்து நல்லா தண்ணியிலே நனைச்சிட்டு இந்த மாதிரி அதோட வாய் பகுதியில நல்லா இறுக்கமா கட்டி வச்சிடுறோம். இங்கிலீஷ்ல பண்டல் அப்படின்னா ஒரு பொட்டலம் அப்படின்னு அர்த்தம். பண்டல் கட்டி அவிக்கிறது, அதாவது அதுதான் மாறி வண்டல் கட்டி அவிக்கிறதுன்னு சொல்லி அப்புறமா கடைசியில அது vandukatti அவிக்கிறதுன்னு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த புட்டு கிளாத் வந்து நான் வால்மார்ட்ல வாங்கினேன். இது வந்துட்டு நம்ம கிச்சன் செக்ஷன்ல கிடைக்கும். இது சாக் கிளாத் அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா கிச்சன் டவல் அந்த மாதிரி நேம்ல இருக்கும். இது வந்து 100% பியூர் காட்டனா நம்ம பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. நாம புட்டு vandukatti அவிக்கிறக்கூடிய செட்டப்பை செஞ்சு முடிச்சிட்டோம். இனிமே நம்ம விரவிட்டு மூடி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த புட்டு மாவை எடுத்துட்டு இந்த துணி மேல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறோம். ஸோ நம்ம இப்ப வீடியோ பார்த்தோன்னா தெரியும், நான் இந்த மாதிரி இந்த புட்டை வச்சுட்டு இந்த எண்ட்ஸ் எல்லாம் நல்லா அப்படி மடிச்சு விட்டுட்டேன். இந்த நாலா வந்து மடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு பண்டல் மாதிரி பண்ணிட்டோம். ஸோ அதான் vandukatti பண்றதுன்னு நினைக்கிறேன். அது மேல நம்ம ஒரு மூடி வச்சுட்டோம். இனிமே நம்ம அடுப்பு பத்த வச்சுட்டு நம்ம அந்த புட்டுக்குன்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருந்தாலே அந்த பாத்திரம் செட்டப் எடுத்து அப்படியே இந்த அடுப்பு மேல நம்ம வைக்கிறோம். இந்த vandukatti அவிக்கிறது மெத்தட்ல வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த துணியை வைக்கணும். அதை நல்லா நனைய வச்சிருக்கணும். அதே சமயம் அந்த ரோப்பையும் கூட நல்லா நனைய வச்சிருக்கணும். அதே சமயம் இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி மடிச்சு வச்சிடணும். அது மேல ஒரு பிளேட்டும் வச்சிடணும். இந்த மாதிரி வச்சா மட்டும்தான் இது வந்து தீயில படாம இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு நம்ம ஃப்ரீயா ஃபீல் பண்ணலாம். தீ வந்து நம்ம ஒரு மீடியம் ஃபிளேம்ல தான் வச்சுக்கணும். இந்த மீடியம் ஃபிளேம்ல ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இந்த புட்டை நம்ம வேக வச்சுக்கிறோம்.
புட்டு வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம அந்த புட்டுக்கு தாளிச்சுக்க போறோம். அதுக்கு ஒரு தாளிக்கிற பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு அதுல 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதுல ஒரு 4-5 முந்திரி பருப்பை நல்லா உடைச்சு சேர்த்துக்கிறோம். அது கூட ஒரு 10 கிஸ்மிஸ் பழமும் நம்ம சேர்த்துக்கிறோம். இனிமே முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் கலர்ல வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்குவோம். இந்த கிஸ்மிஸ் முந்திரியை நம்ம வறுத்துட்டு தனியா எடுத்து வச்சுக்கிறோம். இந்த ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ் இதெல்லாம் நம்ம இல்லாமலும் இந்த புட்டு செஞ்சுக்கலாம். 15 நிமிஷம் கழிச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இனிமே நம்ம புட்டு மூடி வச்சிருந்தோம்ல, அந்த மூடியை வெளியே எடுத்துக்கிறோம். இனிமே நம்ம மூடி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த துணியை வந்து கேர்ஃபுல்லா நம்ம ரிமூவ் பண்ணிட்டு உள்ள பாக்குறோம். நம்மளுக்கு புட்டு வந்து நல்லா சாஃப்டா சூப்பரா பூ மாதிரி வெந்திருக்கும். இந்த புட்டு வெந்த பிறகு நல்லா மணல் மணலா உதிராதான் இருக்கும். ஆனா இது வெந்திருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக இந்த வீடியோல கட்டுறேன்ல, இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதாவது இந்த வெந்த புட்டை எடுத்துட்டு இப்படி லேசா உருட்டி பார்ப்பாங்க. அப்போ அது திரி மாதிரி வரும். அது வந்து புட்டு மாவு திரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்ப காட்டுறேன் பாருங்க, இது அழகா திரிஞ்ச மாதிரி தெரியுது பாருங்களேன். சோ அதாவது இது வெந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இந்த மாதிரி திரி மாதிரி தெரியும். சோ அப்படி தெரிஞ்சு அப்படின்னாலே நம்மளுக்கு புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இனிமே நம்ம இந்த புட்டை எடுத்து சர்வ் பண்ணலாம். நாம இனிமே புட்டை எடுத்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்தி வச்சுக்கிறோம். இப்ப புட்டெல்லாம் எடுத்த பிறகு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த கிளாத்ல அதிகமா இந்த புட்டு எதுவுமே ஒட்டல, நல்லா கிளீனா அழகா வெந்து வந்துருச்சு பாத்தீங்களா. இந்த புட்டை நம்ம இன்னைக்கு இனிப்பு புட்டா தான் பண்ணிக்க போறோம். சோ நம்ம இது கூட ஒரு 1/4 கப் அளவு துருவின தேங்காயை சேர்த்துக்கிறோம். அது கூட நம்ம தாளிச்சு வச்சிருந்தோம்ல அந்த முந்திரி கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் ஒன்னா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ணிடலாம். அவரவருக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிடலாம். இல்ல அப்படின்னா நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அதாவது பிரவுன் சுகர், அதுல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இல்ல நம்ம வெள்ளை சீனினாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா டேஸ்டியா தான் இருக்கும். இனிமே இதை இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஈஸியான டேஸ்டியான வண்டல் கட்டி அவித்த புட்டு ரெடி ஆயிருச்சு. குழல் புட்டு செய்யற முறையும் நம்மளோட சேனல்ல கொடுத்துருக்கோம், வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி புட்டை வந்து எங்க ஊர்ல சாமிக்கு படைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அது எஸ்பெஷலி ஆடி மாசம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதை கண்டிப்பா பண்ணுவாங்க. இந்த புட்டு கூட வாழைப்பழம் வச்சு பிசைஞ்சு சாப்பிடறதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுவும் நாட்டுப்பழமா இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப டேஸ்டியா இருந்திருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், புட்டு மேக்கர் அந்த இடியாப்ப குழல் எந்த எக்யூப்மெண்ட்டும் இல்லாம எப்படி வண்டல் கட்டி இந்த புட்டு பண்ணலாங்கிறத பார்த்தோமா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then, take care, see you.